வணக்கம், என்னுடைய பெயர் ரவிக்குமார். கோவை மாவட்ட மார்க்சிய பெரியாரிய அம்பேத்கர இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு கோவை மாவட்ட மாநகர எல்லைகளுக்கு உட்பட்ட பொது மயானம், சுடுகாடு, இடுகாடு போன்றவைகளை எல்லாம் கடந்த இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக மாநகராட்சி அல்லது பொதுத்துறை பொது பொதுத்துறை அலுவலகங்களே அதை நிர்வாகம் செய்து வந்தது. இரண்டு வருடங்களுக்கு முன்பு சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இங்கே இருக்கக்கூடிய மயானங்களை பராமரித்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் சாந்தி கியர் சாந்தி கியர்ஸ், ஈசா யோகா மையம் உள்ளிட்ட பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் என்ற அடிப்படையில் அது வழங்கப்பட்டது. ஆனால் இங்கே ஏற்கனவே கோவை மாவட்டத்தில் ஈசா யோகா மையத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அங்கு பல்வேறு மர்மமான மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. அந்த மரணங்கள் குறித்தெல்லாம் இதுவரை எந்த விதமான நேர்மையான விசாரணையும் அங்கு நடைபெறவில்லை. இன்னும் சொல்லப்போனால் கணேசன் என்ற ஒரு சாமியார் காணாமல் போய் இதுவரையும் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். இவ்வாறு பல்வேறு குற்றச்சாட்டுகள், மனித உரிமை மீறல்கள், பெண்கள் மீதான வன்கொடுமைகள் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஈசா யோகா மையத்தின் இருக்கின்ற பொழுது அங்கு அது தொண்டாமுத்தூர் உட்பட்ட இக்கரை போலுவாம்பட்டி ஈசா யோகா மையம் அமைந்திருக்கின்ற இக் இக்கரை போலுவாம்பட்டி பஞ்சாயத்தில் ஒரு மின்மயானம் அமைப்பதற்கு இங்கு கோவை மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியிருப்பதாக நாங்கள் எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இது போன்ற அனுமதி வழங்கியிருப்பது என்பது ஈசா யோகா மையத்தில் நடக்கிற பல்வேறு மர்ம மரணங்களை மறைப்பதற்கு அது ஏதுவாக மாறிவிடும். எனவே கோவை மாவட்ட நிர்வாகம் இக்கரை போலுவாம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தேவையான அளவிற்கு இடுகாடு, சுடுகாடு, மீன்ம மின்மயானம் இருக்கிறது. ஆனாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய பல்வேறு எதிர்ப்புகளையும் மீறி அங்கு மின்மயானம் அமைப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளிப்பது அளித்துள்ளதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். எனவே கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முற்போக்கு இயக்கங்கள், மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியார் இயக்கங்கள் அனைவரும் இணைந்து ஈசா யோகா மையத்திற்கு இக்கரை போலுவாம்பட்டியில் அமையிருக்கிற மின்மயானத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்றும், ஏற்கனவே ஈசா யோகா மையத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிற பல்வேறு இடங்களில் ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வழங்கப்பட்டிருக்கிற அந்த மின்மயானத்தினுடைய அனுமதியையும் திரும்ப பெற வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். இந்த கோரிக்கை மனுவின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மாநில தலைவர்களின் அனுமதியின் பேரில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ மின்மயானம் அமைக்கிறதுல அஹ், உங்களுக்கு எதிர்ப்பா, இல்லை ஈஷாவுக்கு வழங்கக்கூடாதுன்றது?
இல்லை, ஈசாக்கு வழங்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இப்போ சாந்திகீர்ஸுங்க ப்ராப்பராக நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க மேலே இது வரைக்கும் எந்த விதமான நாங்கள் நான் குற்றச்சாட்டு சொன்னதில்லை. ஈசா யோகா மையத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது, உங்கள் அனைவருக்குமே நல்லா தெரியும்.
இப்போ அந்த பராமரிப்பில் ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்குங்களா?
இல்லை
மின்மயான பராமரிப்பில் ஏதாவது
இல்லை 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 பராம பரா பராமரிப்பு என்பது வெறும் பராமரிப்பு மட்டுமே மிக சிறப்பாக இருக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
பணம், மதம்
அது ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தின் அடிப்படையில் அங்கு அவர்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறப்பு என்பது அனைத்து சம் பல்வேறு சமூக மதம் பல்வேறு குழுக்களுடைய சம்பந்தப்பட்ட இறப்பு நிகழ்வு அது. அப்போ அந்த இறப்பு நிகழ்வு ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து நடப்பது என்பதும் கூட அங்கு வருகிற பல்வேறு மக்களுடைய மனதையும் அது புண்படுத்துகிறது.
குறிப்பாக வந்து நீங்க அந்த மதம் சார்ந்ததுன்னு சொல்லும்போது இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ அவங்க வந்து அடக்கம் தான் செய்வாங்க, இந்துக்கள் மட்டும்தான் தகனம் செய்றாங்க இல்லையா?
இல்லை, மலைவாழ் மக்களே அடக்கம் தான் பண்ணுவாங்க.
அப்படி
ஆனால் ஈசாக்காரன் சொல்கிறது
இல்லை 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 இரு மலைவாழ் மக்கள் வந்து அவர்கள் மலைவாழ் மக்கள் இங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களும்
அதுல
அடக்கம் தான் செய்வாங்க.
கூட அடக்கம்தான் செய்கிறாங்க.
ம் ஆனால் ஈசாக்காரன்
அப்போ இது இது போன்ற மின்மயானங்கள் அமைக்கின்ற பொழுது கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இப்போ இங்கே மின்மயானமெல்லாம் அமைந்த பிறகு குறிப்பாக பழங்குடி மக்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடைய வழக்கமே என்பது கூட எங்கும் பெரும்பாலான இடங்களில் வந்து எரிக்கப்படுவதில்லை. பெரும்பாலான இந்துக்கள் இடைநிலை சாதிகள் ப பழங்குடி மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாமே புதைக்கப்பட்டு தான் வந்தாங்க. மின்மயானம் என்பது ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்பு தான் வந்தது. இந்த பத்து வருடமாக தான் அதிகம் அதிகரித்திருக்கிறது. ரெண்டாவது, நாங்கள் ஈசா யோகா மையத்தின் மீது அது பராமரிப்பு சிறப்பாக இருக்கிறது அல்லது மதம் என்கிறதெல்லாம் நாங்கள் அதையெல்லாம் தாண்டி அதன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதை நீங்கள் யாரும் மறுப்பதில்லை. பத்திரிகையாளர்கள் அல்லது கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றாக தெரியும் அங்கு எவ்வளவு சிக்கல்கள், மர்ம மரணங்கள் இருக்கிறது.
காணாம
அங்கு கா காணாமல் போனவர்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கும். அதுவும் மீறி சில இடங்களில் மர்ம மரணங்கள் நடக்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த அரசியலுடைய ஆளுமையை பயன்படுத்தி, செல்வாக்கை பயன்படுத்தி அதை மூடி மறைத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற அனைத்து இயக்கங்களுமே பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நிகழ்த்தி இருக்கிறோம்.
இப்போ காவல்துறையினருமே வந்து உரிய விசாரணை அது சம்பந்தமா நடத்திட்டு இருக்காங்க இல்லையா?
ஏன்னா இல்லை அதிலெல்லாம் எங்களுக்கு சந்
மாவட்ட நிர்வாகம் வந்து இல்ல மாவட்ட நிர்வாகம் ஒரு இடத்துல மின் மயானம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உரிய விசாரணை இல்லாம அந்த இடத்துல வந்து அனுமதி கொடுத்துருக்காங்களா?
இல்லை இல்லை கொடுத்துட்டாங்க. என்னென்னா தேவையான அந்த இடத்துல இக்கரை போலுவாம்பட்டி, தொண்டாமுத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடுகாடு சுடுகாடு இருக்குது. அப்போ இருக்கிறப்ப எதற்காக தேவையில்லாத ஒரு இடத்துல ஒரு மின்மயானம் என்பதை எங்களுடைய கேள்வி. சரி, மின்மயானத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து எல்லாருமே அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறப்ப எதற்காக கொடுக்க வேண்டும்?
அப்ப இப்ப அரசுமே வந்து ஈஷா ம- யோகா மையத்துக்கு ஆதரவாக தான் இருக்குது.
இல்லை, அரசு என்று நேரடியாக சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகம், அரசு, காவல்துறையும் ஈசா யோகா மையத்துக்கு சாதகமாக இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
போடுவாம்பட்டி பஞ்சாயத்து.
குறிப்பாக இக்கரை போலுவாம்பட்டி பஞ்சாயத்து அதனுடைய நிர்வாகம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது.